ஆராரோ ஆரிரரோ என் கண்ணே கண்ணுறங்கு. ஆராரோ ஆரிரரோ என் கண்ணே கண்ணுறங்கு. தாலாட்டு பாடுகிறேன் பூமகளே கண்ணுறங்கு. தாலாட்டு பாடுகிறேன் பூமகளே கண்ணுறங்கு. செல்ல மகள் கண்ணுறங்கு, செல்ல கிளி கண்ணுறங்கு. செல்ல மகள் கண்ணுறங்கு, என் செல்ல கிளி கண்ணுறங்கு. நாளை உண்டு நல்ல விடியல் உண்டு கண்ணுறங்கு என் மகளே. நாளை உண்டு நல்ல விடியல் உண்டு கண்ணுறங்கு என் மகளே. நல்லவர்கள் துணையும் உண்டு நம்பிடுவாய் என் மகளே. நல்லவர்கள் துணையும் உண்டு நம்பிடுவாய் என் மகளே. புத்தியால் உலகினையும் ஆண்டிடலாம் என் மகளே. சித்திரை பெண்ணழகே சிங்கார புன்னகையே. சித்திரை பெண்ணழகே சிங்கார புன்னகையே. சின்ன இதழ் சிரிப்பினிலே மயக்கிடும் என் மகளே. சின்ன இதழ் சிரிப்பினிலே மயக்கிடும் என் மகளே. மடிமேல் கண்ணுறங்கு பொன்மகளே கண்ணுறங்கு. மடிமேல் கண்ணுறங்கு பொன்மகளே கண்ணுறங்கு. தெய்வமும் துணை இருக்கும் என் தேவதையே கண்ணுறங்கு. தெய்வமும் துணை இருக்கும் என் தேவதையே கண்ணுறங்கு. ஓடி ஓடி உழைத்தாலும் தாயி நான் துணை இருப்பேன். ஓடி ஓடி உழைத்தாலும் தாயி நான் துணை இருப்பேன். ஆடிய நடி அழைத்தாலும் தப்பாமல் நான் வருவேன். ஆடி நடி அழைத்தாலும் தப்பாமல் நான் வருவேன். கண்ணுறங்கு என் மகளே, கண்ணே நீ கண்ணுறங்கு. கண்ணுறங்கு என் மகளே, கண்ணே நீ கண்ணுறங்கு. காலத்தை வென்றிடலாம், வானவில்லை வளைத்திடலாம். காலத்தை வென்றிடலாம், வானவில்லை வளைத்திடலாம். உலகையே ஆண்டிடலாம் உத்தமியே கண்ணுறங்கு, உத்தமியே கண்ணுறங்கு. ஆராரோ ஆரிரரோ என் கண்ணே கண்ணுறங்கு. ஆராரோ ஆரிரரோ என் கண்ணே கண்ணுறங்கு.